October 30. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஸ்மார்ட்போன் இரக்கம். இன்றைய வேத வாசிப்பு யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 8 வரை. கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். உன்னோடே ஒருவனும் அங்கே வரக்கூடாது. மலையிலெங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது. இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார். அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர், கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். மோசே தீவிரமாக தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டான். குறிப்பு வசனம்: கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர், கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன். யாத்ராகமம் 34:6. உங்களுக்கு வாகனத்தில் உணவு கொண்டு வருபவர் தாமதமாக வந்தாரா? அவருக்கு ஒரு நட்சத்திர மதிப்பீட்டை வழங்க உங்களது மொபைலை பயன்படுத்தலாம். ஒரு கடைக்கார பெண்மணி உங்களிடம் சரியாக பதிலளிக்காமல் பண்பில்லாமல் நடந்து கொண்டாரா? நீங்கள் அவளுக்கு ஒரு விமர்சன குறிப்பை எழுதலாம். ஸ்மார்ட் போன்கள் ஷாப்பிங் செய்ய, நண்பர்களுடன் பழக, மேலும் பலவற்றை செய்ய உதவும். அதே வேளையில் அவை ஒருவருக்கொருவர் மதிப்பீட்டையும் ஆற்றலையும் கொடுக்கிறது. இது ஒரு பிரச்சனையாகவும் இருக்கலாம். ஒருவரையொருவர் இவ்வாறு மதிப்பிடுவது சில வேளைகளில் சிக்கலாகவும் இருக்கிறது. ஏனெனில் சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் மதிப்பீடுகள் வழங்கப்படலாம்.
ஓட்டுநர் தனது கட்டுப்பாட்டை மீறிய சூழ்நிலை காரணமாக தாமதமாய் உணவு கொண்டு வந்ததற்காக மோசமாக மதிப்பிடப்படுகிறார். தன்னுடைய நோய்வாய்ப்பட்ட குழந்தையுடன் இரவு முழுவதும் விழித்திருந்ததினால் கடைக்கார பெண் எதிர்மறையான விமர்சனத்தை பெறுகிறார். மற்றவர்களை இப்படி அநியாயமாக மதிப்பிடுவதை எப்படி தவிர்க்கலாம்? தேவனுடைய சுபாவத்தை நாம் நமக்குள் தத்தெடுப்பதின் மூலம் இதை தவிர்க்கக்கூடும். யாத்ராகமம் 34:6-7 ஆகிய வசனங்களில் தேவன் தன்னை இரக்கமும் கிருபையும் உள்ளவராக காண்பிக்கிறார். அதாவது சூழ்நிலை புரியாமல் நம்முடைய தோல்விகளை அவர் நியாயந்தீர்க்க மாட்டார். அவர் நீடிய சாந்தம் உள்ளவர். அதாவது ஒரு தவறு நிகழ்ந்த மாத்திரத்தில் அதை எதிர்மறையாய் மதிப்பிட மாட்டார். அவர் மகா தயையும் கொண்டவர். அதாவது அவருடைய சிட்சைகள் நமது நன்மைக்காகவே, பழிவாங்குவதற்காக அல்ல. அவர் பாவத்தையும் மன்னிக்கிறவர். அதாவது நமது வாழ்க்கையை ஒரு நட்சத்திர அந்தஸ்தினால் வரையறுக்க வேண்டியதில்லை. தேவனுடைய குணாதிசயமே நம்முடைய அடிப்படையாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் சுபாவத்தை செயல்படுத்துவதின் மூலம் நமது ஸ்மார்ட் போன்களின் கடுமைத்தன்மையை தவிர்க்கலாம். ஆன்லைன் யுகத்தில் நாம் அனைவரும் மற்றவர்களை கடுமையாக மதிப்பிடலாம். இன்று ஒரு சிறிய இரக்கத்தை கொண்டுவர பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபையளிப்பாராக. மற்றவர்களிடம் எப்படி அதிக இரக்கத்தை காட்ட முடியும்? ஆன்லைனில் இருக்கும்போது தேவனுடைய எந்த பண்புகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும்? பரிசுத்த ஆவியானவரே, நான் ஆன்லைனில் இருக்கும்போது தெய்வீகத்தின் சுபாவத்தை தயவாய் என்னில் வளரச் செய்யும். ஆமென்.